பார்வையற்றோருக்கு உதவும் தொழில்நுட்பம் அசத்திய பள்ளி மாணவர்கள் கோவை மாவட்டத்தின் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் புதுமையான கண்டுபிடிப்பு சமூக வலைதளங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது பார்வையற்றோருக்கு உதவும் வகையில் சென்சார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஸ்மார்ட் வாக்கிங் ஸ்டிக் மற்றும் ஸ்மார்ட் கண்ணாடி ஆகியவற்றை இம்மாணவர்கள் உருவாக்கியுள்ளனர் சூலூர் அருகே உள்ள அரசுரை சேர்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் ஜபக்குமார் ஆர் மருதீஷ் மற்றும் ஜே வீரமணி ஆகியோர் பள்ளியில் செயல்படும் கற்றல் கற்பித்தல் ஆய்வுக் கூடத்தில் எளிய பொருட்களை பயன்படுத்தி இந்த தொழில்நுட்ப உபகரணங்களை உருவாக்கியுள்ளனர் சென்சார் மற்றும் சிப் போர்டுகளை பயன்படுத்தி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட வாக்கிங் ஸ்டிக் அதிர்வுகளை உணர்ந்து பயனாளர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது இதன் மூலம் பார்வையற்றோர் தடைகள் மற்றும் படிக்கட்டுகள் குறித்து முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும் மைக்ரோ கண்ட்ரோலர் மற்றும் சென்சார்கள் பொருத்தப்பட்ட கண்ணாடி பேட்டரி மூலம் இயங்குகிறது இது பயனாளர்களுக்கு முன்னால் உள்ள தடைகளை அடையாளம் கண்டு ஒளி மூலம் எச்சரிக்கை செய்கிறது இதுகுறித்து மாணவர்கள் கூறும்போது தங்களது ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி இந்த கருவியினை தயாரித்ததாகவும் இந்த கருவிகள் பார்வையற்றோரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தனர் மேலும் ஏஐ தொழில்நுட்பம் மற்றும் கூகுள் மேப்ஸை பயன்படுத்தி இந்த கருவிகளை மேம்படுத்த திட்டமிட்டு உள்ளனர் இதன் மூலம் பார்வையற்றோர் தங்களது சுற்றுப்புறத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் சுதந்திரமாக இடம்பெயரவும் முடியும் என மாணவர்கள் தெரிவித்தனர் அரசு பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்பு பிற மாணவர்களுக்கு தொழில்நுட்பத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்துவதோடு தன்னம்பிக்கையும் ஊக்குவிக்கும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை குட் ஆஃப்டர்நூன் டு ஆல் என் பேர் வந்து ஆர் மாவுஜிஸ் நான் செவன் சென்ட்ரை படிக்கிறேன் அரசு அரசு பள்ளி அரசு வந்திருக்கேன் நான் செஞ்சிருக்க ப்ராஜெக்ட் பேர் வந்து ஸ்மார்ட் காகுல் இது நான் யூஸ் பண்ணிக்க காமர்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடினோ யூஎன்ஓ ஆர் த்ரீ மைக்ரோ கண்ட்ரோலர் அப்புறம் அல்ட்ராசோனிக் டிஸ்டன்ஸ் சென்சார் அப்புறம் பசர் அப்புறம் நைன் வோல்ட் பேட்டு ஜம்பர் ஸ்வயர்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் இது நான் யூஸ் பண்ணிக்க சாஃப்ட்வேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிங்கர் கேட் அப்ளிகேஷனில் போய் ஆடினோ ஐடி என்ற சாஃப்ட்வேர் வந்து லோட் பண்ணியிருக்கேன் இதுதான் நான் எதுக்காக செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் எதுக்காக செஞ்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா நிறைய பிளைண்ட் பீப்புள்ஸ் வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் எங்கே வெளியே போகிறதா இருந்தாலும் யா யாராவது கூட்டிகிட்டு போகிறதா இருக்கும் அதனால வந்து அவ்வளோ அவங்க வந்து காத்துட்ருப்பாங்க அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும் இதே இந்த காகுலோ இந்த ஸ்டிக்கோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யாரும் நம்பியிருக்க வேண்டாம் எங்கே வெளியே போகிறதுனால வந்து கான்ஃபிடாக இன்டிபெண்ட்டாக இருப்பாங்க அதனால்தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இது வந்து ரியல் டைம்லையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியும் இதோட காஸ்ட்டும் ரொம்ப கம்மி தான் ரியல் டைமில் வந்து நாங்கள் வந்து கூகுள் மேப் வந்து இதில் அட்டாச் பண்ணலான்ட்டுருக்கோம் இதுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லி ரொம்ப கம்மி தான் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அரசு மேல்நிலை பள்ளி அரசுல இருந்து வர என் ப்ராஜெக்ட் பேர் என்னன்னா ஸ்மார்ட் வாக்கிங் ஸ்டிக் ஃபார் விஷுவலி சேலஞ்சுட்டு இதுல நான் யூஸ் பண்ணியிருக்க காம்போனன்ஸ் பேர் என்னன்னா ஆடினோ யூஎன்ஓ ஆர் த்ரீ மைக்ரோ கண்ட்ரோலர் அல்ட்ராசோனிக் டிஸ்டன்ஸ் சென்சார் பஸ்ஸர் அப்புறம் நைன் வோல்ட் பேட்ரி யூஸ் பண்ணியிருக்கேன் இதில் நான் என்ன ப்ரோக்ராம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னா திங்கர் கேடுங்கிற ஒரு ப்ரோக்ராம் யூஸ் பண்ணியிருக்கேன் ஆடினோ ஐடிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இதோட அட்வான்டேஜ் என்னென்னா இப்போ நிறையா மக்கள் வந்து கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க அவங்க ஒருத்தவங்களை சார்ந்து தான் இருக்கணும் அதுவே இந்த இருந்துச்சுன்னா அவங்க யாரையும் நம்ப தேவையில்ல அவங்க இண்டிபெண்ட்டாக கான்ஃபிடண்ட்டாக இருக்க இது உதவும் அப்புறம் இதில் இதில் வந்து நாங்கள் எத்தனை நாள் பண்ணனும் பத்து இதை பண்ணி முடிச்சிட்டோம்